என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வெள்ளிக்கிழமை இரவில் உன் தாயானவள் என்னை கண்டதும் என் வாக்கினை கேட்க வந்திருக்கின்ற என் பிள்ளை, சர்வ நிச்சயமாக என்னிடமிருந்து உனக்கான விருப்பம் ஒன்றினை நிறைவேற்றி கொள்ளப் போகின்றாய். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒன்று நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து தரப்போகின்றது. எந்த இடத்திலும் எதையுமே யோசித்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கான ஒவ்வொன்றையும் நான் உன்னிடத்தில் ஒப்படைக்க வருகின்ற இந்த நேரம் நீ எதையும் யோசித்து கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னை தேடி வந்து நான் கொடுக்கும் ஒவ்வொரு மாற்றங்களையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிடு. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் முதலில் நிறுத்திவிட்டு வராகி நடத்துவது நமக்கு நல்லதுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டால் அது போதும். இந்த வராகி தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கானதுதான் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என்னாலுமே உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ விரும்புவது உண்மை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கான எல்லா விஷயங்களையுமே சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று ஏதுவென்றும் நீ யோசிக்கும் இந்த நேரம் இனி உனக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களையும் நான் நடத்தி கொடுத்திடுவேன். இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ எதை பெறுவதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் நின்று உன்னை காயப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை வேதனைப்படுத்தினார்களோ, இவர்களை எல்லாம் நான் ஒரு கை பார்த்து விடுவேன் என்ற வாக்குறுதியை உனக்கு நான் ஒவ்வொரு முறையும் சரியாக தந்திருக்கின்றேன். நடப்பது எல்லாமும் நல்லதற்கு என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை இனி கொடுக்க வேண்டியதை எல்லாம் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமையின் இரவில் இந்த வராகி உன் கண்ணில் படுகிறேன் என்றால் நிச்சயமாக அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு மாற்றத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதற்காகத்தான். நீ நினைத்த ஒரு விஷயத்தை என்னவென்று உன்னால் நிச்சயமாக கண்டுவிட முடியும். நீ எதற்காக ஆசைப்படுகின்றாயோ, எந்த விஷயம் வேண்டும் என்று நிற்கிறாயோ, அதற்கு தடைகளை உருவாக்குகின்றவர்களை நான் ஒரு கை பார்த்து விடத்தான் நினைக்கின்றேன். எல்லா சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக இருக்கும்படி இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனையையும் நீ இனிமேலும் உறுதியோடு பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. எந்த நேரம் யாரால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வரும் என்பதனை அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. அதே நேரம் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் நாம் எண்ணிக்கொண்டே வருந்திக் கொண்டிருக்கவும் முடியாது. எப்பொழுதுமே இருக்கின்ற நேரத்தை நல்லபடியாக நாம் ஏற்றுக்கொண்டு, இருக்கின்ற தருணத்தை நல்லபடியாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்ப நாமும் நம்மை பழக்கிக் கொண்டோமானால் எவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்தாலும் அதை நம்மை காயப்படுத்தாமல் நமக்கான வெற்றியை கொடுத்துவிடும்.
இன்றோடு இந்த தாயினுடைய வார்த்தைகள் உன் மனதிற்குள் நிற்க வேண்டும். இல்லை என்றால் வரக்கூடிய பேரதிர்ஷ்ட நாட்களில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே சந்தோஷத்தை கொடுக்காமல் போய்விடும். என் பிள்ளையே, மனமுடைந்து நாம் கலங்கி நின்ற பொழுதில் எல்லாம் நமக்கு ஆறுதலை கொடுத்தது நம் தெய்வம் என்பதனை எப்பொழுது நீ உணர்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உன் கைகளில் இருப்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுது நீ எல்லாவற்றையும் உனதானது என்று நீ ஏற்றுக்கொள்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உன் வசமாகி நிற்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு உனக்கு எப்பொழுதும் இந்த வராகியினுடைய அன்பும் தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த இடத்திலும் நீ உன்னை வேதனைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நீ உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் கூடாது. இந்த மனிதர்களுக்காக நீ இழந்தது போதும், இவர்களால் நீ தொலைத்ததும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரதிசயப்படுத்துவதை நீ கண்டு கொள்வாய். மிகச்சரியான நம்பிக்கைக்குள் உன்னை கொண்டு செல்வதையும் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். எத்தனையோ விஷயங்களை இவர்கள் உனக்கு பாரபட்சம் பார்க்காமல் கொடுத்திருக்கிறார்கள். எத்தனையோ சோதனைகளை இவர்கள் உனக்கு உன்னுடைய நிலைமை என்னவென்று தெரியாமலேயே தந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இனி நடக்கும் எல்லா நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளும்படி உனக்காக நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ உன் வசமாக்கிவிட எப்பொழுதும் தயாராக இருக்க மறக்காதே. என்னாலுமே நான் வருகிறேன் என்பது உனக்கு தெளிவான புரிதலோடு இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரிபடுத்தி கொடுக்கும். எந்த இடத்திலும் நாம் நமக்கான உரிமையை விட்டு கொடுத்து விடக்கூடாது. எந்த தருணத்திலும் நாம் நமக்கான சந்தோஷத்தை தொலைக்கக்கூடாது. யார் என்ன சொன்னாலும், யார் எப்படிப்பட்ட விஷயங்களால் உன்னுடைய மனதை வேதனைப்படுத்தினாலும் கடைசி முடிவானது உன்னுடைய எண்ணத்தினால் நீ பெறப்பட்டதாக மட்டுமே இருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையினால் நீ அடைந்ததாக மட்டுமே இருக்க வேண்டும். எதுவென்றும் ஏதுவென்றும் நீ மனமுடைந்து பதறிவிட வேண்டாம். எல்லாமும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்குமான எண்ணங்களும் அத்தனைக்குமான வேதனைகளும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நடக்க வேண்டும். இனி என்னாலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ கடந்து இந்த வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சியை நீ உணரக்கூடிய நேரம் இது. இத்தனை காலமும் நீ தொலைத்ததை எல்லாமும் இந்த வராகி தருகிறேன். அப்பொழுதாவது நீ சந்தோஷமாக இருப்பாயா என்று பார்க்கலாம். என் குழந்தையே, எந்த பொழுதிலெல்லாம் நமக்கு என்னவெல்லாம் கிடைத்தது என்று சற்று சிந்தித்துப்பார். ஒன்றுமே இல்லை என்று நீ வெறுமையாக நின்ற பொழுது தெய்வம் உன் வாழ்க்கையில் வந்ததை மறந்து விட்டாயா?
எதுவும் இல்லை என்று நீ கலங்கிய பொழுது இந்த தெய்வம் உன்னை தேடி வந்ததை நீ உணராமல் போய்விட்டாயா? இனிமேல் எல்லாமுமே உன் வசமாக கிடைக்கப் போவதை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். எந்த இடத்திலும் உன்னை இந்த சூழ்நிலைகள் சோதித்ததை எல்லாம் மறந்து உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நீ உணரப் போகின்றாய். நல்ல நேரத்தை எதிர்கொள்ளும் காலம் உனக்கு எப்பொழுதுமே பேரானந்தத்தை கொடுக்கட்டும். இனி உன்னுடைய மகிழ்ச்சியை நீ உறுதிப்படுத்தும் நேரம் இந்த வராகி உன்னை தேடி வந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக நடத்தி தருவாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலுமே இது போன்ற மகிழ்ச்சிக்கு நான் உன்னை தயார்படுத்தும் பொழுது எந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். இனி நடந்தது எல்லாமும் உன்னை கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற சந்தோஷம் என்றுமே உன்னை தொடரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதார நாம் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தி நிற்கும் பொழுது அந்த இடத்திலிருந்து மீண்டு வர நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ, எதுவெல்லாம் உணர வேண்டுமோ அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக பெற வேண்டும். மனமுருகி உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரங்களை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம் அம்மா நம்மை தேடி வருகிறாள். அப்படியானால் அவளுக்குரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். நம் தாயானவள் நம்மிடத்தில் எல்லா விஷயங்களையும் சரியாக ஒப்படைக்க நினைக்கிறாள். அப்படியானால் அவள் தருகின்ற பொழுது அதை நாம் பெற்றிட வேண்டும் என்ற நம்முடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் நமக்குள் தெளிவாக இருக்கும் பொழுது இவை என்னாலும் உனக்குள் இருந்த அந்த நம்பிக்கையை உனக்கு எப்பொழுதுமே உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்குள் இருந்து நல்ல மாற்றத்தை தந்திட்டு உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலுமே நான் வரக்கூடிய இந்த நேரம் உன் மனதிற்கு ஆறுதல் கிடைக்கவில்லை என்றால் நீ என்னை தேடி வர வேண்டாம். அதே நேரம் நானும் உன்னை தேடி வர மாட்டேன். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு உனக்கு வரக்கூடிய தீமைகளிலிருந்து உன்னை வெளியேற்றவும் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை உனக்கென்று கொடுக்கவும் நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன்.
எத்தனையோ விஷயங்கள் உனக்குள் இது நாள் வரையிலும் நான் பார்த்திருக்கின்றேன். ஒவ்வொன்றையும் நீ கடந்து வருகின்ற உன்னுடைய தைரியத்தை நான் பாராட்டி இருக்கின்றேன். ஆனால் சில நேரங்களில் சில விஷயங்களினால் நீ அதிகமாக பாதிக்கப்படுகின்றாய். இது எல்லாமுமே உன்னோடு உடன் இருப்பவர்கள் செய்வதனால் அதை உன்னால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதிலிருந்து உன்னால் சட்டென்று வெளிவர முடிவதும் இல்லை. என் பிள்ளை, எல்லாவற்றையும் நினைத்து கொண்டு எப்பொழுதும் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். நாமாக நம் வாழ்க்கையை நாம் நம் வசமாக்கிவிட வேண்டும் என்று நீ எண்ணிய பொழுது கூட இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக கண்டுகொள்ள தொடங்கி இருந்தாய். உனக்கு என்னவெல்லாமும் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அது எல்லாமுமே சரியாகவே உனக்கு நடக்கும். இவையெல்லாமும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்தாது. உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையையும் உனக்கு நான் சரியாக தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் என் பிள்ளை, உன் மனதை நீ தளர விட்டு விடாமல் தாயின் அன்பினால் நமக்கு கிடைப்பது எல்லாம் சர்வ நிச்சயமான விஷயங்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எவ்வளவுதான் பிரச்சனைகள் வருவதாக இருந்தாலும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் நீ எதை பெற எண்ணுகிறாயோ அது என்றுமே உனக்கு உறுதியானது என்பதனை நீ மறக்காதே. நீ நினைத்தால் உன்னால் எதையும் மீட்டெடுக்க முடியும் என்பதனை நம்பு. நீ யோசித்தது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு, நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியும் உனக்கு கிடைக்கும். வராகியினுடைய அன்பு பிள்ளையான உன்னை நான் எந்த சூழ்நிலையிலும் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட மாட்டேன். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத பேரதிசயங்களை எல்லாம் நான் உனக்கு எப்பொழுதும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் யோசித்து ஒருபோதும் இனி என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காது. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையை நீ உணரும்படி, நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கொடுக்கும்படி பேரானந்தத்தை கொண்டு வந்து தரும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகி சொன்ன சொல்படி உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் தெளிவாக நடப்பதற்குரிய காலநிலை கைகூடி வந்து விட்டது. இனி எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாமல் நீ பேரானந்தம் கொண்டு பெருமகிழ்ச்சியோடு வாழத் தொடங்கிவிடு.
இனி எல்லாமுமே உனக்கு நல்ல விஷயங்களை நடத்தும். இனி எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் நீ எதற்காகவும் கலங்கி தவிக்காதே. மனமுடைந்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு வரக்கூடிய விஷயங்களும் உனக்கு தரக்கூடிய உண்மைகளும் உன்னை எப்பொழுதுமே நம்பிக்கை கொண்டு நல்ல நிலையில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நீ பட்ட துன்பங்கள் எல்லாமும் போதும். இனி உனக்கென்று நான் கொண்டு வந்து சேர்க்கும் எல்லாமும் உன்னை எப்பொழுதுமே பேரதிசயப்படுத்தட்டும். என் பிள்ளையே, வராகி சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். உன் வாழ்க்கையில் நான் உனக்கு எதை நடத்துவதாக நினைக்கிறேனோ அதை எப்பொழுதுமே நான் தரமாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் உனக்கு எத்தனை வேதனைகளை கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொள்ளும்படி உனக்கான எல்லா துன்பங்களையும் கடந்து என் பிள்ளை நீ பேரானந்தம் கொண்டு வாழ நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக நன்மையை நடத்தி கொடுக்க வருகின்றது. இந்த நேரம் இனி உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எது நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் சரி, அவை அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வரும் நேரம் உனக்கு எல்லா சந்தோஷங்களும் தெளிவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நீ செய்யும் எல்லா சூழ்நிலை மாற்றங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். இந்த வராகி சொல்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையான வெற்றியை எப்பொழுதுமே நடத்தி இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் அம்மா சொன்ன வார்த்தைகளை கேட்டு என்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். இந்த வாழ்க்கையும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்வாய். என்னாலுமே நான் வரக்கூடிய நேரங்களை நீ உணரும் இந்த காலகட்டம் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து உனக்கு எல்லாவற்றையும் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்னதை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க நினைக்கின்றேன். நீ எதிர்பார்த்ததை உன் வாழ்க்கையாக மாற்ற நான் எல்லா முயற்சிகளையும் எடுக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் உன்னுடைய கவனத்தை விட்டு விடாதே. எந்த சந்தர்ப்பத்திலும் உனக்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்புகளை நீ தொலைத்து விடாதே. உன்னை தொடரும் வராகியின் அன்பு உனக்கு என்றும் என்றென்றும் சரியாக நிலைத்திருக்கட்டும். நல்லதொரு விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கை கொண்டு நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.